அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே 3ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு குறித்து நம்முடைய நேயர்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், தில்லை திருச்சித்திரகூடம் என்னட்டு சோழ நாட்டு திருப்பதிகளிலே 40வது திருப்பதி. அந்த திருப்பதியிலே அது நடராஜர் கோயிலோடு இருக்கக்கூடிய சைவம் வைணவம் ரெண்டும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரே பிரகாரத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் அது. கண்வ மகரிஷி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் இவர்களுக்கெல்லாம் காட்சி தந்த இடம். அப்படிப்பட்ட அந்த தில்லை திருச்சித்திரகூடத்திலே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1995 சம்பிரோக்ஷணம் நடந்தது. தீட்சிதர்களுடைய ஒத்துழைப்போட அங்கே தில்லை திருச்சித்திரகூடத்திலே இருக்கக்கூடிய நடமாடும் ராமானுஜராக இருக்கக்கூடிய டாக்டர் ஏவிஆர் வந்து அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடத்தினார். அதற்கு பிறகு 30 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு அந்த கமிட்டியார்கள் ஒரு சிங்கிள் டோனர், ஒரு மாறன் கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய ஒரு சிங்கிள் டோனருடைய உதவியோடு அவர்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு அற்புதமான ஒரு கோயில் சம்பிரோக்ஷணத்தை நடத்த இருக்கின்றார்கள். அந்த திருத்தலம் நம்ம நினைத்தாலும், ஏனன்னா ஆழ்வார் சொல்றாரு, நீங்க தவம் செய்ய வேண்டாம், உண்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டாம். எங்க போகணும்? தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. நீங்களெல்லாம் தில்லை திருச்சித்திரகூடத்துல போயிட்டு பாதம் பதித்தாலே உங்களுக்கு சீரார் பொழில் சூழ்ந்து அழகாயதில்லை திருச்சித்திரகூடமுறை செங்கண்மாலுக்கு ஆறாத உள்ளத்தோடு அவர் கேட்டு ஓப்ப அலைநீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்றும் பாரார் உலகம் அளந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி. அப்படிப்பட்ட வாழ்வு கிடைக்குமா? நீங்க தவம் செய்ய வேண்டாம். யாரு? திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். இங்க ரெண்டு ஆழ்வார்கள் பாசுரம். குலசேகர ஆழ்வார் சேர நாட்டு ஆழ்வார். அவரு திருவரங்கத்துக்கு போகணும்னுட்டு அப்படியே ரொம்ப காலம் காத்திருக்கிறார். இருளுரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி எனத்துந்தி அணிபணங்கள் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண் இணைகள் என்று குலோ கழிக்கும் நாளேங்கிறார். அப்படி கண்கள் நான் என்னைக்கு பார்க்க போறேங்கிறார். அதே இயக்கம் இன்னொரு திவிதேசத்திலே இருக்குதுன்னு சொன்னா அது அவருடைய கடைசி பதிகம். இங்க ராமாயணத்தையே பார்க்கிறார். அங்கண் நெடு மதில் புடைசூழ அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் ஜோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கண்ணெடுங் கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிர காணும் நாளே. என் இணை கண் இணைகள் என்று கொலோன்னு சொன்னார்ல, என்று கொலோ அப்படி பார்க்க போறேனே, அந்த ஏக்கம், அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்திய இடம். அதனால ராமாயணம் அரங்கேறிய இடம். கம்பனுடைய ராமாயணம் கூட இங்கதான் அரங்கேறியது. இங்கே தில்லை கோவிந்தராஜ பெருமாளுடைய திருவடிவாரத்திலே தான் இந்த கம்பனுடைய ராமாயணம் அரங்கேறியது என்று சொல்வார்கள். அப்படி பல சிறப்பு மிக்க ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். பெருமாள் 3 கோலங்களிலே இருப்பார். ஒன்று கிடந்த கோலம், இன்னொன்று அமர்ந்த கோலம், இன்னொன்று நின்ற கோலம். நெடியானே வெங்கடவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல எப்படி இருக்கிறார் அவர்? நின்ற கோலத்திலே இருக்கிறார். அங்கே இருந்து தான் இங்கே வந்தார். இங்கே திருவரங்கத்திலே அவர் என்ன சொன்னார்? கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்வேன். அப்ப கிடந்ததோர் கிடக்கை. அப்ப இருந்த கோலம், இருந்த கோலம் எந்த இடத்துல இருக்கு? கூடலழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அமர்ந்தபடி அமர்ந்த கோலத்திலே இருக்கிறார். வீற்றிருந்த பெருமாள் என்னட்டு பேர். அந்த கிடந்த கோலத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய அதுல ஒரு அமைப்புகள் இருக்கு. அதுல ரொம்ப அழகா படுத்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா போகசயனம், போகசாயின்னுட்டு பேர். அப்படி இருக்கிறார். அந்த உற்சவமூர்த்திக்கு தேவாதி தேவன் என்னட்டு ரொம்ப அழகா இருப்பார். பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமா இருப்பார். இன்னொரு உற்சவமூர்த்தி இருக்கிறார். அவர் தான் இந்த மாசி மகத்துக்கெல்லாம் மண்டகப்படிக்கெல்லாம் வருவார். அவர் தான் வீதி வலம் வருவான் சித்திரகூடத்துள்ளானேன்னுட்டு, சித்திரகூடத்துள்ளான்னுட்டு அந்த உற்சவருக்கு பேர். உபயநாச்சிமார்களோடு இருப்பார். தாயாருக்கு புண்டரீகவல்லி தாயார் என்று பேர். பார்க்க பார்க்க பரவசமான தாயார். அவ்வளவு ஒரு காருண்யம் விழிகளிலே அப்படியே தாண்டவமாடும். அந்த மூலவராக இருக்கட்டும், உற்சவராக இருக்கட்டும், அப்படி இருக்கக்கூடிய அந்த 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 சன்னதி பார்த்தீங்கன்னா சின்ன சன்னதியாக இருந்தாலும் கூட எத்தனை அழகு. அங்கே நரசிம்மர் இருக்கிறார். அந்த இடத்துல வேணுகோபாலர் சன்னதி இருக்கு, சுதர்சன சன்னதி இருக்கு, அனுமார் சன்னதி இருக்கு, கருடன் சன்னதி இருக்கு, ஆழ்வார்களுடைய சன்னதி இருக்கு, ஆண்டாள் சன்னதி இருக்கு. இத்தனை சன்னதிகளும் இருக்குது. இத்தனை சன்னதிகளுக்கும் சம்பிரோக்ஷணம், ராஜகோபுரத்துக்கு சம்பிரோக்ஷணம், அப்புறம் தாயாரனுடைய கோபுரத்துக்கு சம்பிரோக்ஷணம், அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்டபாதிகள் எல்லாம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு ரொம்ப அற்புதமாக இந்த 3ஆம் தேதி அற்புதமான முறையிலே அந்த சம்பிரோக்ஷண வைபவம் நடைபெற இருக்கிறது. அப்படிப்பட்ட தில்லை திருச்சித்திரகூட பெருமாள், அந்த திருமலையிலே இருக்கிற பெருமாள் தான் இங்கே இருக்கிறார் அப்படின்னுட்டு பெரிய திருமடல்ல திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பெருமாள், பார்க்க பார்க்க பரவசமான பெருமாள். அந்த பெருமாளினுடைய சம்ப்ரோக்ஷணம், மகா சம்ப்ரோக்ஷணம். ஒரு சம்ப்ரோக்ஷணம் பார்த்தா நமக்கு மறுபிறப்பே இல்லை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அதில் நிறைய குண்டங்களெல்லாம் வச்சு அதில் புதன்கிழமை, அது புதன்கிழமை ஆரம்பிக்குது. புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலத்தில் வந்து அனுஜை என்றுட்டு முதல்ல அனுமதி கேட்டல் அப்படின்னுட்டு ஆரம்பித்து, அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரிய வரணம் இருக்குது, கலாகர்ஷணம் இருக்குது, நிறைய அப்புறம் யாகசாலை பிரவேசம் இருக்குது. அதுக்கப்புறம் முதல் கால ஹோமம், ரெண்டாவது கால ஹோமம் அப்படி போட்டு 3ஆம் தேதி அன்னைக்கு காலையில் வந்து ரொம்ப அற்புதமான முறையில் நித்திய ஹோமாதிகளெல்லாம் முடித்த பிறகு அதுக்கு நடுவில் வந்து அதுக்கு வேத திவ்ய பிரபந்த இந்த சேவாகால தொடக்கங்கள், இதிகாச புராண சேவாகால தொடக்கங்கள் எல்லாம் இருக்குது. இவ்வளவும் ரொம்ப பிரமாதமாக நடைபெற இருக்கிறது. அதற்கெல்லாம் முறையான ஆச்சாரிய சார்மபூமர்களெல்லாம் வந்து எழுந்தருள இருக்கின்றார்கள். நம்முடைய சித்திரகூடம் முனைவர் ஏவி ரங்காச்சாரியார் சுவாமி வந்து அவருக்கு 90 வயதாகிறது. அவர் வந்து ரொம்ப பாரிப்போடு எல்லோரையும் அழைத்த அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த அடிப்படையிலே அங்கே இருக்கக்கூடிய ஸ்தலத்தார்கள், அங்கே இருக்கக்கூடிய பாகவதர்கள், அந்த பக்தர்கள், அந்த கமிட்டி தலைவர்கள், அதற்கு உதவிய புரவலர்கள், அங்கே இருக்கக்கூடிய மகாஜனங்கள், தீட்சிதர்கள் எல்லாரையும் விட அவங்க தலைக்காவேரியிலிருந்து பெருமாளுக்காகவே, ஏன்னா பெருமாளை வணங்கியவர்கள், தில்லை மூவாயிரவர் வணங்கன்னுட்டு திருமங்கையாழ்வார் பாசுரத்தில் வருது. அப்படி சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு சிகரமாக விளங்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். அப்படிப்பட்ட திருத்தலத்திலே நடக்கக்கூடிய சம்ப்ரோக்ஷணத்தை நம்முடைய மக்களெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். இந்த திருமங்கையாழ்வானுடைய பாசுரத்தையாவது குலசேகர ஆழ்வானுடைய பாசுரத்தையாவது நாம் அன்னைக்கு பாராயணம் பண்ணணும். அந்த கோவிந்தராஜ பெருமாள் என்ன ஆண்டாள் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய பாசுரம் இந்த சித்திரகூட பெருமாளுக்கு அப்படின்னுட்டு ஆச்சாரியர்கள் நிர்வாகம் செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பெருமாளுக்கான சம்ப்ரோக்ஷணையிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமாளுடைய பேரருட்கருணையை பெற வேண்டும்.